ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 2025ஆம் ஆண்டு மகா கந்தசஷ்டி என்னைக்கு வருது, எந்த தேதியிலேருந்து நம்ம விரத முறையை வந்து இருக்கணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூரசம்ஹாரம் வந்து எந்த தேதியில் நடக்குது, நம்ம எதற்காகலாம் விரதம் இருக்கலாம், எந்தெந்த முறையில் விரதம் இருக்கலாம், எப்படி நம்ம விரதம் இருக்கும்போது முருகப்பெருமானை நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம், பெண்கள் மாதவிடாய் காலத்தில் விரதம் எப்படி இருக்கலாம் போன்ற பல பதிவுகள் தான் நம்ம இந்த இதில் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதனால் எல்லோரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோடு மட்டுமல்லாது கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நம்ம வந்து கந்தசஷ்டி விரதத்தின் சிறப்பு தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் சஷ்டி திதி வரும். அன்றைய நாளில் வந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது வழக்கம். ஐப்பசி மாதம் வரக்கூடிய சஷ்டியை நாம் மகா சஷ்டி, அப்படி இல்லைன்னா கந்த சஷ்டின்னு சொல்லுவோம். தீபாவளிக்கு அடுத்து வரக்கூடிய மகா கந்த சஷ்டியை எப்போ வருதுன்னு சொல்லிட்டு அநேகமானவர் காத்துட்டு இருப்பாங்க. எதுக்குன்னா அந்த குழந்தை வர வேண்டி விரதம் இருப்பவர்கள் வந்து அதற்காக காத்து கொண்டே இருப்பார்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்க மட்டும்தான் இந்த சஷ்டி விரதம் இருக்கணுமான்னு கேட்டால் அப்படி இல்லவே இல்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்குங்க. கஷ்டம் இல்லாதவங்க யாரும் உண்டுங்க. நம்ம கஷ்டம் இருந்தால் தானே கடவுளையே தேடுவோம், இல்லைன்னா யாரு கடவுளை தேடுவா? இது கரெக்டு தானாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு தொழிலில் முன்னேற்றமே கிடையாதுன்னு நினைக்கிறவங்க வந்து அதுக்காக விரதம் இருக்கலாம். ஒரு சில பேர் வந்து எனக்கு உடல்நிலை சரியாகணும்னு சொல்லிட்டு விரதம் இருப்பாங்க, நீங்கள் அதுக்கு இருக்கலாம். நிம்மதி இல்லாத வாழ்க்கைன்னு சொல்லிட்டு சிலவங்க சொல்லுவாங்க. அவங்க எல்லாருமே இந்த மகா கந்தசஷ்டி விரதம் இருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தை பேர் இல்லாதவங்க வந்து கண்டிப்பாக இந்த விரதம் இருங்க. ஏன்னா சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை உண்டாகும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. அதை எல்லாரும் கேட்டிருப்பீங்க. அதனால் வந்து குழந்தை வரம் வேண்டி விரதம் கண்டிப்பாக இருங்கள். நிச்சயமாக அடுத்த வருடத்திற்குள் கையில் குழந்தை முருகனாக வந்து பிறப்பார்கள். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மகா கந்தசஷ்டி விரதம் வந்து எப்போ தொடங்குது எப்போ முடியுதுன்னு தான் சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எப்போ தொடங்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அக்டோபர் 22, அதாவது வந்து ஐப்பசி 5 புதன்கிழமை வந்து தொடங்குது. எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா 27/10/2025, அதாவது வந்து ஐப்பசி 10 திங்கட்கிழமை தான் முடியுது. திங்கட்கிழமை தான் நமக்கு வந்து சூரசம்ஹாரம் நடக்கும். இந்த சூரசம்ஹாரம் நிகழ்ச்சியை பார்த்தா வந்து ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் திருச்செந்தூர் அப்படி இல்லைன்னா திருச்செந்தூருக்கு பக்கத்து ஊரில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக சூரம் சம்ஹாரம் அன்று திருச்செந்தூருக்கு செல்லுங்கள். சூரம் சம்ஹாரம் என்றாலே திருச்செந்தூர் ஜெயந்திநாதர் கடற்கரையில் வைத்து நடைபெறும் சூரசம்ஹாரம் தான் மிகவும் சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கந்தசஷ்டி விரதம் மேற்கொள்ளும் முறை தான் பார்க்க போகிறோங்க. பல வகையான விரதங்கள் இருக்குது. எப்போவுமே விரதம் இருக்கும்போது எப்போவுமே நான் சொல்கிறது தான், நம்ம உடம்புக்கு நம்ம தகுதிக்கு என்ன முடியுமோ அந்த விரதம் மட்டும்தாங்க இருக்கணும். முருகப்பெருமான் வந்து உங்களை கண்டிப்பாக இப்படி வற்புறுத்தி தான் நீங்கள் விரதம் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லவே கிடையாது. அதனால் வந்து எல்லாருமே அவங்கவுங்க தகுதிக்கு எப்படி உடல்நிலையை பொறுத்து நம்ம இப்படி விரதம் இருக்க முடியுமா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு விரதம் இருங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா மகா கந்தசஷ்டி அன்று வந்து தண்ணீர் மட்டுமே குடித்து விரதம் இருப்பார்கள்.
இதுவும் ஒரு வகையான மகா கந்தசஷ்டி விரதத்தில் ஒன்று ஆகும். தண்ணீர் மட்டுமே குடித்து 6 நாளும் விரதம் இருப்பார்கள்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த விரதம் என்னன்னு பார்ப்போம். மகா கந்தசஷ்டி அன்று வந்து தொடங்குற நாள்லேருந்து துளசி தண்ணீர் மட்டுமே குடித்து விரதம் இருக்கிறவங்க இருக்கிறார்கள். இப்படியும் விரத முறை ஒன்று இருக்கிறது. அடுத்து என்ன விரத முறைன்னு பார்த்தீங்கன்னா பால் மட்டும் குடித்து கொண்டு விரத முறை இருக்கலாம். எப்போல்லாம் குடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வழிபடும் போது காலையில் ஒரு டம்ளர் பால், இரவு படுக்கும்போது ஒரு டம்ளர் பால் மட்டுமே குடித்து இந்த 7 நாட்களும் வந்து விரதம் இருக்கலாம். உங்களால் இப்படி பால் மட்டும் குடித்து கொண்டு விரதம் இருக்க முடியும் என்றால் மட்டுமே நீங்கள் இந்த விரதத்தை தொடருங்கள். அடுத்த விரதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பால் மற்றும் பழம் சாப்பிட்ற விரதம். எனக்கு பால் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்க முடியலங்கன்னு சொல்லி நினைக்கிறவங்க வந்து காலையில் ஒரு டம்ளர் பாலும் ஒரு பழம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இரவும் ஒரு டம்ளர் பாலும் ஒரு பழம் எடுத்துக்கலாங்க. இப்படியும் விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு இது முடியுமா, நம்மளால் இது தொடர முடியுமான்னு என்று நல்லா பார்த்து உங்களை உடல்நிலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்து விரதம் மேற்கொள்ளலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னால் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்க முடியாது, பாலும் குடிச்சிட்டு விரதம் இருக்க முடியாது, என்னோட பாலும் பழமும் சாப்பிட்டா எனக்கு விரதம் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு வேளை வந்து உணவு எடுத்துக்கலாம், சைவ உணவு எடுத்துக்கலாம், ஒரு வேளை எடுத்துக்கலாம். அப்படி எனக்கு ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டா எனக்கு வந்து விரதம் இருக்க முடியாது, இரு வேளையும் சாப்பிடணும்னு நீங்கள் நினச்சின்னா தாராளமாக இரு வேளையிலும் விரத சாப்பாடு உட்கொண்டு வந்து நீங்கள் விரதத்தை தொடரலாம். இதுவும் ஒரு வகையான விரதம். அடுத்த விரதம் என்ன விரதம்னு பார்த்தீங்கன்னா மிக கடுமையான விரதங்க, மிளகு விரதம். குழந்தை பேறு வேண்டும் என்று நினைப்பவர்கள் வந்து கண்டிப்பாக இந்த மிளகு விரதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வருடம் மகா கந்தசஷ்டி அன்று நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா அடுத்த வருடம் 2026 மகா கந்தசஷ்டி அன்று வந்து முருகப்பெருமானே உங்கள் கையில் குழந்தையாக வந்து பிறப்பார்கள் என்பது நம்பிக்கை. இந்த விரதம் வந்து எப்படி இருக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சஷ்டி விரதம் வந்து
அக்டோபர் 22 தொடங்குது. நீங்கள் காலையிலேயே எழும்பி குளிச்சுட்டு நல்லா சுத்தபத்தமாக இருந்துட்டு
உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி நீங்கள் இந்த விரதத்தை தொடங்க ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி ஒரு மிளகு தண்ணி குடிச்சிக்கிட்டு விரதம் இருந்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி வந்து நீங்கள் 2 மிளகு எடுத்துட்டு நீங்கள் தண்ணி குடிச்சிட்டு விரதம் இருக்கலாம். அதற்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி வந்து 3 மிளகு உட்கொண்டுட்டு நீங்கள் தண்ணி குடிச்சிட்டு விரதம் இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் 25ஆம் தேதி 4 மிளகு, 26ஆம் தேதி 5 மிளகு, 27ஆம் தேதி 6 மிளகு. இப்படி முழுக்க ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு மிளகு கூடிகிட்டே போகும். இது நீங்கள் சாப்பிட்டுட்டு முழுக்க தண்ணி குடிச்சிட்டு நீங்கள் விரதம் மேற்கொள்ளலாம். இப்படி நீங்கள் விரதம் இருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பேறு உண்டு. ஆனால் ஒன்று, விரதம் இருப்பவர்கள் வந்து முருகர் பெருமான் நமக்கு வந்து கண்டிப்பாக இதை நிறைவேற்றி தருவார்கள் என நம்பிக்கையில் நீங்கள் விரதம் இருங்கள். இது நடக்குமோ நடக்காதோ என்று எந்த விதமான ஒரு பயமும் மனக்குழப்பமும் மனதில் வேண்டாம். இது நிச்சயம் முருகப்பெருமான் நடத்தி தருவார் என்ற நம்பிக்கையோடு அனைவரும் விரதம் இருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமானதுங்க. கந்தசஷ்டி விரதம் இருக்கும்போது வந்து நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காலணி அணியவே கூடாதுங்க. நீங்கள் வந்து வெளியே எங்கே சென்றாலும் காலணி அணியவே கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 6 நாளும் நான்வெஜ் எடுத்துக்கவே கூடாது. அதாவது அசைவ பொருட்கள் வந்து எடுத்துக்கவே கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வந்து நீங்கள் எப்பவும் மனதார நினைத்து கொண்டே இருங்கள். காலையும் மாலையும் வீட்டில் விளக்கேற்றி கந்த புராணம் படியுங்கள், கந்தசஷ்டி கவசம் படியுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேல்மாறல் படியுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமானை பற்றி எந்த பாராயணம் தெரியுமோ அதை எல்லாமே நீங்கள் வந்து பாராயணம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நாள் முழுவதும் ஓம் சரவணபவன் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஓம் முருகா போற்றி, யாம் இருக்க பயமேன் என்று நீங்கள் வந்து எப்படிலாம் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அப்படிலாம் முருகப்பெருமானை வழிபடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே தாங்க படுக்கணும். கட்டில், மெத்தை, பாய் விரிச்சுலாம் படுக்கக்கூடாது. ஒரு சின்ன கம்பளி வந்து அதுக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து அதில் கீழே தாங்க படுக்கணும். அடுத்த பதிவு பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் எங்கே வச்சு நடக்கும், நேரம் மற்றும் கிழமை மணி நேரம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எப்போ சூரசம்ஹாரம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 27 நேரம் வந்து மாலை 4:15 மணிக்கு ஸ்ரீ ஜெயந்திநாதர் கடற்கரையில் எழுந்தருள்வார். 5:30 மணிக்கு சூரசம்ஹாரம் நடைபெறும். திருச்செந்தூர் கடற்கரையில் தாங்க சூரசம்ஹாரம் நடைபெறும். நீங்கள் வந்து திருச்செந்தூருக்கு பக்கத்தில் திருச்செந்தூர் ஊராக இருந்தால் நிச்சயமாக போய் பாருங்கள், ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் சூரசம்ஹாரம் முடிந்த பின்பு வந்து கடற்கரையில் குளித்து விட்டு
பச்சரிசி சாதம்
சாப்பிட்டு விரதம் முடியுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சூரசம்ஹாரம் பார்க்க நேரில் பார்க்க போக முடியாது, நான் அந்த ஊரில் இருக்கேன், சென்னையில் இருக்கேன், கோயம்புத்தூரில் இருக்கேன்னு சொல்லி சொல்கிறவங்க டிவிலேயே நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து எல்லா தொலைக்காட்சியிலுமே நேரலையாக வந்து ஒளிபரப்பப்படுகிறது. நீங்கள் வந்து டிவிலேயே பாருங்கள். சூரசம்ஹாரம் முடிந்த பின்பு வந்து குளிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த கந்த சஷ்டி விரதத்தை வந்து நிறைவு செய்யலாம். வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டு நிறைவு செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன நெய்வேத்தியம் வைத்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் வைத்து பூ அலங்காரம் செய்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாடல்கள் பாராயணம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கந்தசஷ்டி விரதத்தை முடிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் இருக்குங்க. சூரசம்ஹாரம் முடித்த அடுத்த நாள் தான் திருக்கல்யாணம். இது வந்து எப்போ நடக்குதுன்னு சொல்லி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். திருக்கல்யாணம் வந்து 28ஆம் தேதி நடக்குங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயத்தில் வைத்து தான் நடைபெறும். எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இரவு 11 மணிக்கு மேலே தாங்க.
நடைபெறும். ஒரு சிலவங்க வந்து திருக்கல்யாணம் முடித்த பின்பு தான் விரதம் கந்தசஷ்டி விரதம் முடிப்பார்கள். ஒரு சில பேர் வந்து சூரசம்ஹாரம் முடிந்த உடனே வந்து விரதத்தை முடிப்பார்கள். இது வந்து 6 நாள் விரதமே போதுமானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தவங்க எல்லாருமே கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்படி தாங்க சஷ்டி விரதம் இருக்கணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் தொடர்ந்து வீடியோஸ் பார்க்கணும்னா நம்மளுடைய Thilaksmani YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.